ஏர்போர்ட் விரிவாக்கத்துக்கு பல கோடி செலவாகும் அரசு சொல்லியிருக்கு. கூடுதல் நிதி ஏதாவது பெற்று தருங்க மத்திய
அதெல்லாம் சொல்ல முடியாது. நாங்கள் இப்போ அலைன்மெண்ட் தான் பார்த்துட்டு இருக்கோம். எந்த அலைன்மெண்ட் போட்டிருக்கணும், வேற ஏதாவது இடத்துக்கு எடுத்துகிட்டு போகணுமா? மனசில் எங்கள் தாட்ஸில் எக்கச்சக்கம் ஐடியாஸ் இருக்குது. அந்த ஏர்போர்ட் எப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இருக்கிறத வந்து ஏடிஆர் ஃப்ளைட்டு மட்டும்தான் இறங்க முடியும். அதோட பெரிய போயிங் எப்படி இறங்கணும்னு பார்க்கறதுக்காக அது வந்து அக்விசிஷன் பண்ணி தான் ஆகணும். தமிழ்நாட்டிலும் பாண்டிச்சேரி ஸ்டடி பண்ணியிருக்கோம். இப்போ இந்த க்ளோஸ் டெக்ஸ்டைல் எப்படி உபயோகப்படுதுன்னு அது ஸ்டடி பண்ணுறதுக்காக தான் முதல்ல அந்த ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக இதெல்லாம் ஸ்டடி பண்ண பிறகு அப்புறம் will decide what to do. பாண்டிச்சேரிக்கு எவ்வளோ உபயோகமாக இருக்கும், சிலதெல்லாம் இண்டஸ்ட்ரீஸ்லேயே கன்வெர்ட் பண்ணிக்கலாம், மக்களுக்கு வேலை கிடைக்கும். அதை தவிர வேறு ஏதாவது யூஸுக்கு சிட்டிக்காக, பாண்டிச்சேரி சிட்டிக்காக எந்த யூஸுக்கு போடலான்னு இந்த ஏரியாவில் வந்து அந்த அர்பன் ஃபாரஸ்ட் இருக்குது. அந்த அர்பன் ஃபாரஸ்ட்டை இன்னும் நல்லா எப்படி மெயின்டைன் பண்ணிக்கலாம், the green lungs for the city, அந்த கான்செப்ட் எப்படி கொண்டு வரதுன்னு எல்லாம் ஸ்டடி பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் ஒரு எல்லாம் இடம் பார்த்துட்டு எப்படி எந்த யூஸுக்கு அது போடலான்னு தான் நாங்கள் ஸ்டடி பண்ணியிருக்கோம்.
ஏர்போர்ட் விரிவாக்கத்துக்கு பல கோடி செலவாகும் அரசு சொல்லியிருக்கு. கூடுதல் நிதி ஏதாவது பெற்று தருங்க மத்திய
அதெல்லாம் சொல்ல முடியாது. நாங்கள் இப்போ அலைன்மெண்ட் தான் பார்த்துட்டு இருக்கோம். எந்த அலைன்மெண்ட் போட்டிருக்கணும், வேறு ஏதாவது இடத்துக்கு எடுத்துகிட்டு போகணுமா? மனசில் எங்கள் தாட்ஸில் எக்கச்சக்கம் ஐடியாஸ் இருக்குது. அதெல்லாம் பேசின பிறகு தான் சொல்ல முடியும் என்ன பண்ணுறது.
Sir, after you took over, you had a meeting with PM and HM.
but எப்படியாவது
So what was your
that is just a courtesy meeting. Courtesy meeting.
So did anything on the agriculture?
No, nothing. We are not discuss anything on that.
sir, mill மீண்டும் ஏதாவது இயக்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா சார்?
அதெல்லாம் ஸ்டடி பண்ணுவோம்.
மணி மணி எப்படியா? மணி மணி.
அதையும் வந்து திருப்பி இது பண்ணிருக்காங்க. ஓகே, ரெண்டு மில்ல ஒர்க் பண்ணல.
அது உழந்தைக்கு உங்களுக்கு தான் வருது.
நீங்கள் தான் உழந்தே இருந்தால்.